ரவுடிசம் இன்னைக்கு தலைவிரித்து ஆடுகிறது விழுப்புரத்தில். தைரியமாக பெண்கள் வெளியே நடமாட முடியாது. பள்ளிக்கு செல்கின்ற மாணவிகள் பத்திரமாக திரும்பி வர முடியாத நிலை இன்னைக்கு தமிழகத்திலே ஏற்பட்டிருக்கிறது. எல்லா பிரச்சனையும் விடுங்க ஒரு பக்கம், இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கிற மிகப்பெரிய ஆபத்து பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. அது கோடீஸ்வர பெண்களாக இருந்தாலும் சரி, கூலி வேலைக்கு செல்கின்ற பெண்களாக இருந்தாலும் சரி, நான்கு வயது சிறுமியாக இருந்தாலும் சரி, எண்பது வயசு பாட்டியாக இருந்தாலும் சரி, யாருக்கும் வீட்டில் இருந்தாலும் சரி, ரோட்டில் நடந்து போனாலும் சரி, பெண்களுக்கு இந்த ஆட்சியிலே திராவிட மாடல் என்று சொல்லுகின்ற இந்த திமுக ஆட்சியிலே பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. இதை சொன்னா கோபம் வருது.